எனக்கும் கொஞ்சம் பிரியாணி கிடைக்குமா மேடம்? பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது மேடம்.
ஓ, நீங்க இன்னும் சாப்பிடலையா? இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். இந்தாங்க, வாங்கிக்கோங்க.
ம், கொடுங்க மேடம். ரொம்ப thanks madam. நீங்க சாப்பாடு கொடுத்து உதவுனத எப்பவும் மறக்க மாட்டேன் மேடம்.
பரவாயில்லைங்க, இதுல என்ன இருக்கு? பசியா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, போய் நிம்மதியா சாப்பிடுங்க.
Thank you madam. உங்கள மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்கள இது வரைக்கும் பார்த்ததே இல்ல மேடம். நான் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வேலை செஞ்சிருக்கேன் மேடம். அங்க வாட்ச்மேன்னாலே நாய் மாதிரி நடத்துறாங்க மேடம். உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு மேடம். போயிட்டு வரேன் மேடம்.
ம் ம் போயிட்டு வாங்க.
வரேன். ஆ. ம். மேடம், உள்ள வரலாங்களா?
ம் நீங்களா? வாங்க.
ம். மேடம்,
ம் ம்
மேடம், நீங்க கொடுத்த பிரியாணி சூப்பரா இருந்தது மேடம்.
ம்
டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது.
<laughs>
என் லைஃப்லயே இப்படி ஒரு பிரியாணி சாப்பிட்டதே இல்ல மேடம். அப்பப்பப்பா, இது பிரியாணி இல்ல மேடம், அமிர்தம் மாதிரி செஞ்சிருக்கீங்க மேடம். என் வாழ்க்கையில இதை மறக்கவே மாட்டேன் மேடம். பிரியாணி செய்யற போட்டி வச்சாங்கன்னா உங்களுக்கு அவார்டு கண்டிப்பா கிடைக்கும் மேடம். என் கையில இப்ப பணம் இல்லைங்க. ஒரு வேலை இருந்துச்சுன்னா உங்களுக்கு செம கிஃப்ட் கொடுத்துருப்பேன் மேடம்.
அப்படியா? Okay, thank you. எனக்கு உங்கள மாதிரி வெள்ளந்தியா இருக்கிறவங்கள பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஒரே நாள்லயே ஃபேமிலி மெம்பர் மாதிரி பழக ஆரம்பிச்சிட்டீங்க.
நீங்க என் கேரக்டரை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க மேடம். நான் அப்படிதான் மேடம், எல்லார்கிட்டயும் ஈஸியா பழகிடுவேன். உங்கள மாதிரி ஒருத்தங்க பழக்கம் கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் madam.
Okay okay, thank you.
சரி மேடம், எனக்கு கீழே வேலை இருக்கு, நான் போய் அதை பார்க்கறேன்.
ம்
உங்க வீட்ல ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா மேடம் என்கிட்ட சொல்ல சங்கோச்சப்படாதீங்க. என்ன வேலையா இருந்தாலும் சரி, எங்க போகணும்னாலும் சரி, எந்த டைமா இருந்தாலும் சரி, என்கிட்ட சொல்லுங்க மேடம். ஏன்னா நான் உங்களுக்கு வாட்ச்மேன் மட்டும் இல்ல மேடம், உங்க குடும்பத்துல ஒரு ஆள் மாதிரி என்ன நினைச்சுக்கோங்க மேடம்.
ஓகேங்க. எனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா கண்டிப்பா உங்கள கூப்பிடுறேன்.
Okay madam, bye madam.
ம் Bye.
நிஜமா பிரியாணி சூப்பரா இருந்துச்சு மேடம்.
தேங்க்ஸுங்க.
வரேன் மேடம்.
ஓகே, போயிட்டு வாங்க.
ம், ஓகே.